வணக்கம். இந்த வார பயிர் வளர்ச்சி ஊக்கில வந்து நம்ம மீன் அமிலம் எப்படி செய்ய போறதுன்னு பார்க்குறோம். இந்த மீன் அமிலம்ன்றது என்னன்னா அமினோ ஆசிடுகள் 21க்கும் மேற்பட்ட அமினோ ஆசிடுகள் இருக்கிறதா கெமிஸ்ட்ரி வேதியியல்ல நம்ம படிச்சிருக்கோம். இந்த வேதியியல்ல 21க்கு மேலே இருக்கு. நம்ம வந்து செடிகளுக்கு எப்படி இந்த அமில கரைசல் எப்படி கொண்டாடுறதுன்றதை பார்க்க போகிறோம். இது ரொம்ப எளிமையான செய்யக்கூடிய ஒரு பயிர் வளர்ச்சி ஊக்கி. இதை வந்து மீன் அமிலம் அப்படின்னு சொல்றாங்க. அது இல்லாமல் மீன் தேரல் அப்படின்னும் இதை வந்து வழக்கத்தில் சொல்றாங்க. இந்த மீன் தேரல் செய்யறதுக்கு என்ன செய்யணும்னா, நம்ம பொதுவாக வந்து ஒரு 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 கிலோ மீன் கழிவுக்கு 2 கிலோ வெல்லத்தை இடித்து தனியாக வச்சுட்டு அது தலையில் கொஞ்சோண்டு இனாக்லண்ட்டுன்னு சொல்லுவாங்க, ஒரு தயிரோ கொஞ்சம் ஒரு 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 30 ml தயிரோ இல்லை இளநீரோ இதை எடுத்து ஊற்றிட்டு நல்லா கலக்கி ஒரு பக்கத்தில் வச்சிருங்க. தண்ணியெல்லாம் ஊற்றக்கூடாது. இந்த மீன் கழிவுன்றது என்ன, நம்ம மீன் வாங்கும் போது இந்த கழிவை எடுத்துடுறாங்கல்ல, அந்த கழிவை எடுத்து குப்பைக்கு போடாமல் இதுலயே போட்டால் போதும். இதுக்கு பயன்படுத்திக்கலாம். இந்த மீன் கழிவு இந்த அமில இதை வந்து அப்படியே மூடி போட்டு நீங்கள் நொதிக்க விட்டீங்கன்னா இது ஒரு 20 நாள், இது ஒரு 50 நாள் கழிச்சு அருமையான மீன் அமிலம் ஆயிடும். இதுல வந்து நீங்க என்ன செய்யணும்னா ஒரு 3% தான் இதை யூஸ் பண்ணணும்னு சொல்றாங்க. அதாவது தண்ணி வந்து 100 பங்குன்னா இது 3 பங்கு தான் இருக்கணும். 1 லிட்டர் தண்ணிக்கு 30 ml இருந்தா போதும். அதுக்கு மேல போட்டீங்கன்னா செடி கருகிடும். இதை வந்து தொடர்ச்சியா நீங்க வந்து கொடுத்துட்டே இருக்கக்கூடாது. ஒரு 15 நாள் 20 நாளுக்கு ஒரு வாட்டி கொடுக்கலாம். எப்பவுமே செடி வளரும் போது நம்ம என்ன நினைச்சுக்கிறோம், வளரும் போதே நான் பஞ்சகாவியா வாங்கிட்டேன், மொதல் செடி வளருது, இமீடியட்டா பஞ்சகாவியா கொடுத்தானா செடி அப்படியே அமோகமாக வளரும். அப்படியெல்லாம் ஒன்றும் கிடையாது. இந்த நம்ம கொடுக்குற இடுபொருட்கள்லாம் நம்ம வந்து நேராக வந்து செடிக்கு கொடுக்கறதில்ல, மண்ணில் இருக்க நுண்ணுயிர் அதை சாப்பிட்டு அதோடைய கழிவை தான் செடிங்க எடுக்குது. இந்த பஞ்சகாவியான்றது ஒரு ஹெவி ஃபுட்டு, அதை நுண்ணுயிருங்க சாப்பிட்டு பிரேக் டவுன் பண்ணுறதுக்கு நாள் ஆகும். விதை விதைக்கிறோமா, ஒரு தக்காளியோ நாற்று நடவுறதுக்கு பண்ணுறோமா, நடவு பண்ணுறோமா, தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய், இது எல்லாத்தையும் வந்து நாற்று நடவு பண்ணுறோமா. இதெல்லாம் குழந்தைங்க மேலே வரும்போது ஒரு குழந்தைகிட்ட, பிறந்த குழந்தை ஒரு 6 மாதம் குழந்தைகிட்ட போய் அஞ்சப்பர்லேருந்து பிரியாணி வாங்கிட்டு வந்து கொடுத்து சாப்பிடு அப்படின்னா சாப்பிடுமா? அது மாதிரி சின்ன குழந்தைங்களுக்கு வந்து எப்படி பிரியாணி ஒவ்வாதோ அது மாதிரி என்ன செய்கிறோம், சின்ன குழந்தைங்களுக்கு சின்ன செடிகளுக்கு அமிர்த கரைசலை கொடுங்க. அமிர்த கரைசல் எளிமையாக வந்து வந்து அழகாக வந்து செடிகளால் உட்கொள்ளப்படும். இந்த நுண்ணுயிரங்கள் அழகாக வாங்கிட்டு அதை ரொம்ப சீக்கிரமாக வந்து கொடுத்துரும். செடி வந்து ஒரு 45 நாள் வெளியே 40 நாள் 45 நாள் வந்து நல்லா வரும்போது தக்காளி, கத்திரிக்காய், வெண்டைக்காய், அவரைக்காய் இந்த மாதிரி பயிருங்கள்லாம் ஒரு 40 நாள் ஆனவுடனே கொஞ்சம் பெருசாக வளரும் போது அந்த பருவத்தில் வந்து நம்ம அமிர்த கரைசல் கொடுக்கலாம், மீன் அமிலம் கொடுக்கலாம். இந்த பூ எடுக்கிறது வந்து 60 நாள் ஆகும். எல்லாமே 60 நாள் எடுக்கும் போது இந்த பூ எடுக்கிற தருணத்தில் தேமோ கரைசல் செய்யலாம். சரி, இப்போ நான் உங்களுக்கு வந்து மீன் அமிலம் எப்படி செய்யறதுன்னு சொல்லிட்டேன். மீன் அமிலத்துலேருந்து எடுத்து நீங்கள் என்ன செய்றீங்க, 10 லிட்டர் தண்ணிக்கு 10 லிட்டர் தண்ணிக்கு 300 ml போட்டிங்கன்னா போதும். 10 லிட்டர் தண்ணிக்கு நல்லா கவனிக்கணும். அதுக்கு மேலே போட்டிங்கன்னா செடி கருகிடும். 300 ml இது இருந்தால் போதும். 1 லிட்டர் தண்ணிக்கு 30 ml இருந்தால் போதும். 30 ml வச்சுட்டு நீங்கள் கலந்து வேரூட்டமாகவும் கொடுக்கலாம், இல்லை ஸ்ப்ரேயரில் போட்டு இலையூட்டமாகவும் கொடுக்கலாம். கொடுத்து பாருங்க, பிரமாதமான ஒரு வளர்ந்த செடிகளுக்கு இது கொடுத்தீங்கன்னா அருமையாக செடிங்க வந்து அதை ரசித்து உள்ள உட்கொள்ளும். இதை வந்து செய்து பாருங்க. இது ரொம்ப எளிமையான பயிற்சி. இந்த காணொலியை பார்த்ததுக்கு நன்றி. ஒளிப்பதிவாளர் ஆதித்யாவுடன் Thyagu rajan உங்களுக்கு வணக்கம் சொல்லிக்கிறேன்.